அணித்தமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் விடயம் தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். சரி, இனி எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். முதலாவது எழுத்து. ஒரு குறிப்பிட்ட எழுத்து பற்றியது. அந்த எழுத்து உருவாகும் வீதம், அதன் உச்சரிப்பு பற்றியது. எடுத்துக்காட்டு, ந என்னும் உயிர்மெய் எழுத்து, இன் என்னும் மெய்யெழுத்தும் அ என்னும் உயிர் எழுத்தும் சேர்ந்து உருவாக்கும் சொல். சொல் இலக்கணம் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எழுத்துக்கள் இணைந்து உருவாகும். எடுத்துக்காட்டு, நா என்னும் எழுத்தும் இன் என்னும் எழுத்தும் இணைந்து நான் என்னும் சொல் உருவாகும். இங்கே நான் என்பது சொல்லாகும். பொருள். ஒரு எழுத்து தனியாகவோ அல்லது ஒரு சொல் தனியாகவோ அர்த்தமுள்ள பொருளை தருவதை கூறுவது. எடுத்துக்காட்டு, மா என்னும் ஒரு எழுத்துச் சொல் பெரிய மற்றும் மாமரம் என்னும் பொருளை தருகிறது. நாம் என்னும் சொல் நம்மை குறிக்கும். யாப்பு. யாப்பு என்னும் சொல்லுக்கு கட்டுதல் என்று பொருள். ஒரு செய்யுள் எவ்வாறு அமைப்பது என வகுத்து கூறுவது யாப்பிலக்கணமாகும். யாப்பிலக்கணம் பற்றி தொல்காப்பியம் நூல் கூறுகின்றது. அணி. அணி என்பதற்கு அலகு என்பது பொருள். செய்யுள்களில் உள்ள சொல், அலகு, பொருள், அலகு முதலியவற்றை வரையறுத்து கூறுவது அணி இலக்கணமா. அணி இலக்கணம் கூறும் தொன்மையான நூல் தண்டி அலங்காரம் ஆகும். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக இணைவோம். நன்றி.